இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வந்த வசனங்கள் திருமுழுக்கு யோவான் சொற்களில் இருந்து நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் இறைவாக்கினரில் இறுதியாக வந்தவர் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இறைவாக்கினர் என்றால் கடவுள் என்ன செய்ய சொல்லுகிறாரோ, கடவுளுடைய விருப்பம் என்னவோ அதை ஒன்றும் குறைவுபடாமல் மக்களிடத்தில் சொல்லி அவர்களை நற்பாதையில் அழைத்து செல்வதுதான் ஒரு இறைவாக்கினருடைய பணி. ஆகவே அந்த பணி எப்பொழுதும் காரசாரமாக இருக்கும், மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும். பழைய ஏற்பாடுகளில் இறைவாக்கினருடைய நூல்களை நாம் படிக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நேரடியாக வந்து உள்ளத்தை ஊடுருவுகின்ற அளவில் இருக்கும். அந்த இடத்தில் எந்தவித சமரசத்திற்கு அவருடைய பேச்சுக்கள், சொற்கள் இடம்பெறாது. வெட்டொன்று துண்டு ரெண்டு என்ற ஒரு நிலையில்தான் அவர்கள் பேசுவார்கள். பல்வேறு இறைவாக்கினரை நாம் பார்க்கின்ற பொழுது அதான் நடக்கும். அதில் தாவீது மன்னன் செய்த தவறை நாத்தான் இறைவாக்கினர் ஒரு அழகான கதையை சொல்லி அந்த கதையின் முடிவிலே யார் அந்த குற்றவாளி என்று தாவீது அரசன் கேட்கின்ற போது அது நீதான் என்று நேரடியாக முகத்துக்கு நேராக சொல்லுவார். ஊரியாவின் மனைவியை நீ அவனை கொலை செய்துவிட்டு நீ கவர்ந்து கொண்டாய், நீ செய்தது தவறு என்று நேரடியாக அவர் பேசுவதை நாம் பார்க்கிறோம். எல்லா இறைவாக்கினரும் அப்படித்தான் பேசுவார்கள். ஆமோஸ் இறைவாக்கினரை எடுத்துக்கொண்டோமானால், உங்களுடைய திருவிழாக்களை நான் வெறுக்கிறேன், உங்களுடைய வழிபாடுகளை நான் வெறுக்கிறேன், காரணம் நீங்கள் உதட்டளவில் என்னை போற்றுகிறீர்கள், பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று எந்தவித சமரசமும் இல்லாமல் நேரடியாக ஆண்டவர் என்ன சொல்ல சொன்னாரோ அதை சொல்லுபவர்கள் தான் இறைவாக்கினர்கள். அதைதான் திருமுழுக்கு யோவான் சொல்லுவதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் படிக்க கேட்டோம். விரியன் பாம்பு குட்டிகளே என்று அவர் தம்மிடம் திருமுழுக்கு வரவர்களை பார்த்து சொல்லுகிறார். அவர்கள் மனமாறி ஆண்டவரிடத்திலே, திருமுழுக்கு யோவானிடத்திலே திருமுழுக்கு பெறுவதற்காக வருகிறார்கள். அவரிடத்தில் இப்படி சொல்லுகிறார், விரியன் பாம்பு குட்டிகளே, வரவிருக்கும் அழிவை நீங்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்காக நீங்கள் வருகிறீர்களா? உங்களுடைய மனமாற்றத்தை உங்களுடைய செயல்களில் காட்டுங்கள்.
ஏதோ வெற்று சடங்குக்காக அல்ல, ஏதோ திரு அவை அல்லது திருச்சபை இதையெல்லாம் செய்ய சொல்லுகிறது என்ற கட்டாயத்தினால் அல்ல. சடங்குகளை ஆண்டவர் வெறுக்கிறார். மாறாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனம் மாறியதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். உடைந்த நொறுங்குண்ட உள்ளத்தை நான் விரும்புகிறேன். மாறாக உங்களுடைய காணிக்கைகளையோ உங்களுடைய வெற்றி சடங்குகளையோ நான் ஒருபோதும் விரும்பவில்லை என்று ஆண்டவர் சொல்லுவார். அதுதான் திருமுழுக்கு யோவான் மீண்டுமாக வலியுறுத்தி சொல்லுவார். அப்பொழுதுதான் அவருடைய அந்த பேச்சிலிருந்து நெருப்பு தூண்களாக நெருப்பு பொறிகளாக வெளிவருவதை பார்த்த மக்கள், அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நம் ஒவ்வொருடைய வேலையாக கடமையாக இருப்பதை இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுவார். நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? உனது பிறப்பு விழாவை நான் தகுதியான விதத்தில் அர்த்தமுள்ள விதத்தில் நான் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? அதற்கு திருமுழுக்கு யோவான் அருமையான பதிலை சொல்லுகிறார். ஏதோ குருவானவரிடத்திலே பாவசயம் செய்யும் போது 3 அருளுந்த மரியாதை சொல்லு, 10 மந்திரம் சொல்லு, அது அல்ல. உண்மையான மனமாற்றத்தை உனது வாழ்விலிருந்து தொடங்கு, உனது செய்களிலிருந்து மீண்டும் திரும்பி வா. அதுதான் உண்மையான மனமாற்றம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நிலையில் இருப்பவர்களும் திருமுழுக்கு யோவானிடத்தில் வருகிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? வரி தண்டுபவர் வருகிறார்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுவார், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் வரி தண்டாதீர்கள் என்று வரி தண்டுபவருக்கு சொல்லுவார். அதே போன்று அந்த பாவிகள் அல்லது ஆயக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொல்லுகின்ற பொழுது, 2 அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். படை வீரரும் வருகிறார்கள். நூற்றுவர் தலைவன் இருக்கின்ற படை வீரர்களும் வருகிறார்கள். அவர்கள் மக்களை துன்புறுத்தி அவர்களிடமிருந்து பணம் பறிப்பவர்கள், அவர்களும் வருகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு அவரிடத்தில் சொல்லுவார், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே உங்களுக்கு போதும். எவ்வளவு இந்த காலத்திலும் ஏற்ற ஒரு அறிவுரை.
ஆகவே நாம் மனம் மாறுவது என்பது நமது செயல்களில் காட்ட வேண்டும். நமது வாழ்க்கை முறைகளில் இருந்து நாம் விடுபட்டு ஆண்டவரை நோக்கி வருவதில் காட்ட வேண்டும். அதைதான் இந்த தயாரிப்பு காலங்களிலே, ஆயத்த காலங்களிலே இறைவன் நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கிறார். இறைவன் உண்மையாகவே நமது உள்ளத்திலும் நமது குடும்பங்களிலும் நமது சமூகத்திலும் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இதை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். யாரும் நீதிமான்கள் அல்ல, எல்லோரும் பாவிகள். ஏதோ ஒரு விதத்தில் நாம் பலவீனமானவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஆண்டவரிடத்தில் திரும்பி வர வேண்டும் என்று சொன்னால் நான் இந்த நேரத்தில் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களிலிருந்து நான் விடுபட்டு ஆண்டவரை நோக்கி வர வேண்டும். யாரையாவது அச்சுறுத்தி பயமுறுத்தி எனக்கு படைபலம் இருக்கிறது என்று சொல்லி பயமுறுத்தி அவளை நான் வீழ்த்தி கொண்டிருக்கிறேனா? அவளிடத்தில் சமாதானம் செய்து கொள். அதைதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீர் காணிக்கை கொண்டு வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் உன்னுடைய சகோதர சகோதரி யாரிடமாவது மனத்தாங்கல் இருக்கிறது என்று நீ நினைத்தால் காணிக்கையை செலுத்திவிட்டு போ அப்படின்னு சொல்லல. அங்கேயே அப்பொழுதே உனது காணிக்கையை வைத்துவிட்டு முதலில் போய் உன் சகோதர சகோதரிடத்தில் சமாதானம் செய்து கொள், ஒப்புரவாக்கிக் கொள், பிறகு வந்து உனது காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவர் தெல்ல தெளிவாக சொல்லுகிறார். ஆக நாம் மனம் மாற வேண்டும். இதுதான் ஆண்டவர் இன்றைய நாளில் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது. இந்த மனமாற்றம் ஏதோ கோவிலுக்கு வருகிறேன், பாவ சங்கீர்த்தனம் செய்து விட்டேன், அல்லது ஜெபமாலை தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், பக்தி முயற்சிகளை மேற்கொள்கிறேன் என்பதில் அல்ல. அவையெல்லாம் நம்மை மனமாற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். உண்மையான மனமாற்றம் என்பது இன்று இந்த நேரத்தில் நான் என்ன பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், அவற்றிலிருந்து நான் விடுபட்டு, ஆண்டவரே நான் இந்த பாவம் செய்ய மாட்டேன், இனி இவற்றிலிருந்து நான் விடுபட்டு உம்மை நோக்கி நான் வருவேன் என்று இந்த கணமே நாம் ஒரு முடிவெடுத்து ஆண்டவரிடத்தில் திரும்பி வருகின்ற பொழுது அதுதான் உண்மையான தயாரிப்பு, அதுதான் உண்மையான மனமாற்றம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல நாளிலே மீண்டுமாக இறைவன் மனம் மீண்டும் திரும்பி வருவது என்பது ஒரு கஷ்டமான காரியம் அல்ல, கடினமான காரியம் அல்ல. நாம் செய்கின்ற அந்த பாவங்களை விட்டு விலகி வருவது கடினம் என்பது அல்ல. ஆண்டவரின் துணை கொண்டு அவற்றை உதறிவிட்டு நாம் திரும்பி வருகின்ற பொழுது இறைவன் நம்மை ஆற தழுவி நம்மை வரவேற்பார்.
அதுதான் உண்மையான மனமாற்றம், அதுதான் உண்மையான தயாரிப்பு. இப்படி இருக்கின்ற பொழுதுதான் கடவுள் நம் உள்ளத்தில், நமது இல்லங்களில், நமது குடும்பத்தில் உண்மையாக பிறப்பார். அப்பொழுது நமக்கு உண்மையான அமைதி, உண்மையான மனநிறைவு, உண்மையான மகிழ்ச்சி நிச்சயம் கிடைக்கும். இல்லையே வெற்றுச் சடங்காக இதுவும் கடந்து போக வேண்டிய ஒரு திருவிழா என்ற ஒரு நிலையில் நாம் இதை அணுக வேண்டியிருக்கும். ஆகவே உண்மையான மனமாற்றம் பெற்றவர்களாக ஆண்டவர் இயேசுவை நமது உள்ளத்தில் பிறக்க செய்ய மீண்டுமாக ஆண்டவரிடத்தில் நாம் வேண்டுவோம். நமது பாவங்களிலிருந்து விடுபட்டு ஆண்டவரை நோக்கி மனம் திரும்புவோம். ஆமென்.